படத்தை பொறுத்தளவுல அதற்கு ஒரு ஆதரவாக ஒரு குரல் ராகுல் காந்தியிலிருந்து வந்திருக்குல்ல.
ஆமாம்,
இன்றைக்கு தமிழ்நாட்டில் அவர் வந்திருக்கிறாரு ராகுல் காந்தி. இந்த ட்விட்டும் வருது. அது ஏதாவது பொருத்தி பார்க்க முடியுதான்னு தான் கேட்கிறேன்.
இல்லைங்க, கட்டாயமாக இப்படி ஒரு குரல் வரணும்.
ராகுல் காந்தி அவர் தன்னிச்சையாக இது ஒரு ஆதரவு குரல் கொடுக்கணும் விஜய்க்கு அப்படிங்கிற அடிப்படையில இந்த பதிவை பண்ணியிருப்பாரா, இல்ல ஒரு எதிர்கால நோக்கத்தோடு நீங்க நம்ம முன்னாடி பேசியிருந்தோம் கூட்டணி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படக்கூடும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த ஆதரவு குரல் வந்திருக்கு.
ஆமாம்,
சரி, ஒரு இணைந்து செயல்படுவதற்கான ஒரு முடிவை ராகுலும் விஜயும் எடுத்து விட்டார்களோ அப்படிங்கிற மாதிரி நம்ம தோணும்.
இங்கே ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆக்சுவலாக மழைக்கு ஒதுங்குறேன்னு பாம்பு புத்துல போய் ஒதுங்கின கதையாகி போச்சு.
ம்.
அது விசாரணை இங்கேயே இருந்திருந்தா கூட இது இவ்வளோ பெரிய தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காது. இப்போ மொத்தமாக அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு இவங்க போயிட்டாங்க.
ம்.
விஜய் ஒரு அரசியல் பண்ணுறாரு, அதற்காக ஒரு படத்தையும் முடக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் அவரை வந்து தனிப்பட்ட முறையில் உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். ம்
எவ்வளவு காலத்துக்கு இதை தள்ளி போட்டுற முடியும்? ஏன்னா இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா சில படங்கள் வராமலே கூட போன சில வரலாறுகளும் இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஆபத்து எதுவும் இருக்கா? அந்த அளவுக்கு போகாது, ஒரு கட்டத்துல இது வெடி வந்துதான் ஆகும்.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எதையுமே கணிக்க முடியல.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பராசக்திக்கு படத்துக்கு எதிரான குரலை கொடுக்குறாங்க, அதை தடை பண்ணணும், அதில் சில காட்சிகள் நீக்கணும், அந்த மாதிரியான குரலும் பார்க்கப்படுது.
ம்
சின்ன சின்ன போராட்டங்கள் கூட பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது என்ன புது பிரச்சனையா இருக்கு?
ஆமாம்,
தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு வலைபேச்சு திரு anthanan அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
jana nayagan பிரச்சனை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகியிருக்காரு டெல்லியில போய். இதற்கு மத்தியில ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, விஜய்க்கு ஆதரவாக ஜனநாயகனுடைய அந்த குரலை வந்து நீங்க ஒடிக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆதரவு குரல் அங்கிருந்து எழுப்பி இருக்குது. ஏற்கனவே காங்கிரஸ் தவெக கூட்டணின்னு பேசி கூட்டக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது ஒரு முக்கியமான ட்வீட்டா பார்க்கப்படுது. உங்களுடைய பார்வையில்?
இல்லை, முக்கியமான பிரச்சனையே அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
ஆக்சுவலாக காங்கிரஸ் நெருங்கி வர்ற வேலையில தான் ஜனநாயகனும் ரிலீஸ் தேதி நெருங்கி வருது.
ம். சரி.
அப்போ காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது போன்ற த்ரெட்டன்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அவங்களுக்கு என்னென்னா, நீ தனியாக கூட நின்றுக்கோ, ஆனால் காங்கிரஸோடு கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிறது தான் பிஜேபியினுடைய நிலைப்பாடாக இருக்க முடியும்.
ம். சரி.
இன்னொன்று, பிஜேபியினுடைய திட்டமே இந்தியாவிலிருந்து காங்கிரஸை அகற்றுவது தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு ஒரு உயிர் கொடுக்குற மாதிரி ஒருத்தர் வந்து சேர்றாருன்னா அதை எப்படி அவங்க அனுமதிப்பாங்க?
ம்.
அது
இல்லை, ஆல்ரெடி திமுக கூட இருந்து அவங்க சீட்ஸுகளை வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்லை, அது வேற.
என்ன? ம்.
இன்னைக்கு அவங்க தவெகவோட வர் வர்றதுங்கிறது ஏற்கனவே இங்கே தெரியும் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது.
ம்.
இந்த நேரத்தில் காங்கிரஸ் வந்து ஆட்சியில் பங்குங்கிற அடிப்படையில் வருது. திமுகவோடு இது வரைக்கும் இருந்ததுங்கிறது வேற ஆனால் ஆட்சியில் பங்குன்னு வரும்பொழுது அவங்க மீண்டும் முளைத்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு.
வேற கதை.
அதை தடுக்கணுமேங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதை தாண்டி அவங்க ஒரு கூட்டணிக்கு நீண்ட காலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமுமா சேர்ந்த மிரட்டல் தான் இது.
சரி,
அதனால தான் சிபிஐ பொறுத்தளவுக்கு கட்டாயமாக விசாரிச்சாகணும்.
சொல்ல சொல்ல அது சிபிஐ விசாரணை நம்ம பேசுவோம் நிச்சயமா.
ஆமாம்,
டீட்டெயில் அது எனக்கு அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், உங்களுக்கு நான் கேட்கணும். அந்த பட விவகாரம் குறித்தும் சரி, அது சம்பவங்கள் குறித்தும். பட் ஆனால் அந்த படத்தை பொறுத்தளவில் அதற்கு ஒரு ஆதரவாக ஒரு குரல் ராகுல் காந்திலேருந்து வந்திருக்குல்ல.
ஆமாம்,
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் வந்திருக்கிறாரு ராகுல் காந்தி. இந்த ட்விட்டும் வருது. அது ஏதாவது பொருத்தி பார்க்க முடியுதான்னு தான் கேட்கிறேன்.
இல்லைங்க, கட்டாயமாக இப்படி ஒரு குரல் வரணும். ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து அவருடைய சக நடிகர்களே பல பேர் அமைதியாக இருக்காங்க. இங்கே தமிழ் திரையுலகம் ரொம்ப அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
நிறைய பேர் போட்டாங்க. என்னைக்கு ஜனநாயகம் வருதோ அன்னைக்கு தாங்க பொங்கல்னாங்கல்ல.
அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் சொல்கிறாங்க. இப்படி ஒரு அடக்குமுறை நடக்குது, இந்த படத்துக்கு எதிரான குரலா இல்லைல்ல.
அதுக்கு எதிரான குரலா ஒன்றும் இல்லைங்க. ம்.
விஜயண்ணா என்னைக்கு வராரோ அன்னைக்கு தான் வந்து பொங்கல்னு சொல்றதெல்லாம் வேற.
வேற.
ஆனால் இப்படி ஒரு அடக்குமுறையை இங்கே வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லணும்ல.
ம்.
இப்போ சென்சார் அமைப்புங்கிறது வந்து காலகாலமாக இங்கே திரைப்படங்களுக்கு ஒரு உரிய சுதந்திரத்தை கொடுத்ததே கிடையாது.
<clears throat> ம். ம்.
அது அண்ணா காலத்துலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
சரி.
இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. முக்கியமாக ஜனநாயகன் படத்தில் அவங்க காட்டுற அந்த ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு திட்டத்தோடயே இறங்கி இறங்கியிருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது.
ம். ம். ம்.
இந்த படத்தை வந்துட விட்டுறவே கூடாது, எப்படியாவது முடைக்கணுங்கிற அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க.
ம்.
அவங்களுடைய தொடர் நடவடிக்கைகள் அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தி வந்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் விஜய்க்காக பேசுறது, இந்த படத்துக்காக பேசுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ம். ம். <clears throat> ம்.
இது வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணும்.
இல்ல நான் என்ன சொல்றேன், பெரிய ரோல் பண்ணும்னு சொல்றீங்க இந்த பிரச்சனையில.
ஆமாம் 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 ஆமாம்
அவர் ராகுல் காந்தி அவரு தன்னிச்சையாக இது ஒரு ஆதரவு குரல் கொடுக்கணும் விஜய்க்கு அப்படிங்கிற அடிப்படையில இந்த பதிவை பண்ணியிருப்பாரா? இல்ல ஒரு எதிர்கால நோக்கத்தோடு நீங்க நம்ம முன்னாடி பேசியிருந்தோம்ல, கூட்டணி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படக்கூடும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த ஆதரவு குரல் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், எல்லாமே சேர்ந்து தான் அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த கூட்டணி கணக்குகள்லாம் கடைசி நேரத்தில் கட்டாயமாக மாறும்.
சரி.
அவங்க திமுகவோடய இருக்க போகிறாங்களா அல்லது அங்கிருந்து வந்து தாவேக்காவோடு இணைய போகிறாங்களாங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
கூட்டணி தாவேக்காவோடு வைக்க போகிறாங்களாங்கிறது நமக்கு தெரியல.
சரி. ம். ம்.
ஆனால் ரெண்டு பேருமே வந்து அந்த முயற்சியில் இருக்காங்க. இப்போ திமுக வந்து அவங்கள வெளியேற்றிடக்கூடாது அல்லது அவங்க வெளியேறிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்.
இவங்க வந்து இங்கே இருக்கிற பல தலைவர்களுக்கு ஏன் விஜயோடு சேரக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்குது.
<clears throat>
இப்போ தலைமை என்ன சொல்லுதோ அதுக்காக அவங்க காத்திருக்காங்க.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் ராகுல் காந்தி ரொம்ப வெளிப்படையாக இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
ம். ம்.
இது வந்து இப்போ யாருமே இந்தியாவில் எந்த நடிகருமே வாயை திறக்காத போது, இப்போ தமிழ்நாட்டில் கூட சில பேர் தான் சிம்பு மாதிரி, ரவி மோகன் மாதிரி, அதே மாதிரி இயக்குநர்களில் பா ரஞ்சித், அமீர் மாதிரி கொஞ்சம் பேர் தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு ஒட்டுமொத்த நடிகர் கூட்டமும் இவர் பின்னால் நிற்கிதான்னா இல்லை.
ம். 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 ஒரு அமைப்பு, ஒரு சங்கமாவோ அமைப்பாவோ இருந்து ஒரு குரல் இல்ல.
யாருமே இல்லை. நடிகர் சங்கம் கூட இந்த நிமிஷம் வரைக்கும் வாயை திறக்கலையே.
ம்.
இத்தனைக்கும் நடிகர் சங்கத்துக்கு ஒரு கோடி ரூபா நன்கொடை கொடுத்தவர் அவர்.
ம்.
அந்த அடிப்படையிலேயாவது வாயை திறக்கணும்ல, இல்லையா?
ம். ம்.
சங்கத்து நம்ம சங்கத்தின் மிக முக்கியமான ஒரு உறுப்பினர் அவர்.
ம்.
அவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருது, ஒரு படத்துக்கு வருதுங்கும்போது ஒரு சங்கத்தின் சார்பில் இந்த மாதிரி சென்சாரில் பிரச்சனை பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன கட்டு இருக்கோ அதை சொன்னீங்கன்னா அவங்க பண்ணி கொடுக்க போகிறாங்க, படத்தை வெளியிடுவதற்கான முயற்சியை தயவுசெய்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு.
ம். இல்ல இல்ல அந்த குரல் எழுப்புற ஒரு பக்கம், பட் அவங்களே அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருக்கிறாங்களா? ஒரு நீதிபதி உத்தரவு வருது, அப்படி இரண்டு பேர் கொண்ட உத்தரவு வருது.
நீங்கள் எதுவாக இருக்கட்டும்ங்க,
அடுத்து அது கோர்ட்டுக்கு போயாச்சுங்கும் போது ம்
இல்லை இல்லை அது அவங்களுடைய முயற்சி, அதுக்காக வந்து அமைதியாக இருக்க முடியாதுல்ல.
அம்மையார் கடை ஆ.
இங்கே சங்கங்கள் வாயை திறக்கணும், கட்டாயமாக சங்கங்கள் வாயை திறக்கணும். யாரும் அமைதியாக இருக்கும் பொழுது இந்தியாவிலிருந்து மிக முக்கியமான ஒருத்தர் வந்து இந்தியாவின் மிக முக்கிய தலைவர் ஒருத்தர் பேசுகிறாருன்னா கட்டாயமாக அதுக்கு வந்து எல்லாருமே என்னவோ சொல்கிறாரு என்னன்னு ஒரு பார்வை வரும்ல.
ம். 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 பார்வை வரும். ஏன்னா முன்னாடி அவர் கரூர் சம்பவத்துல அவருக்கு ஆறுதல் கூறினார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே வந்துச்சு.
ம் ம்
ஆனா அந்த இதை வந்து உறுதிப்படுத்தல, அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தியாகவோ எதுவுமே வந்து வெளியே வரல நமக்கு தெரிஞ்ச அளவுல. பட் இது வந்து ரொம்ப வெளிப்படையா தெரியல.
ஆமாம்.
அப்போ சரி, ஒரு இணைந்து செயல்படுவதற்கான ஒரு முடிவை ராகுலும் விஜயும் எடுத்து விட்டார்களோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும்.
ஆ விஜயை பொறுத்தளவுக்கு அதில் வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல.
வந்தாங்கன்னா கட்டாயமாக ஏற்றுப்பாங்க.
ம்.
பட் அங்கே தான் வந்து அவங்களுக்கு திமுகவோடு தொடர்ந்து பயணிப்பதா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் தொடர்ந்து நீடிக்குது.
ம். ம்.
இவங்களை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை.
ம்.
தவெகவை பொறுத்தளவுக்கு காங்கிரஸ் வந்தால் மனதார வரவேற்பதற்கு அவங்க தயாராக இருக்காங்க.
தயாரா இருக்காங்க. ம்.
அதனால அங்கே ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
ம். ம். பட் இவங்க தான் அதற்கான ஒரு சிக்னலை காமிக்கணும்னு சொல்றீங்க.
காமிக்கணும். இது வந்து முதல் சிக்னலாக கூட இருக்கலாம்.
அந்த முதல் சிக்னலா கூட இருக்கலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இன்னொன்று, இப்போ சிபிஐ விசாரணை குறித்து கூட நம்ம பேசணும். கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் அந்த விசாரணை நடந்ததா பத்திரிகையில நம்ம செய்திகளை பார்க்கிறோம். சில கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் அதுல அவர் அவர் தரப்பை பொறுத்தவரை எங்க தரப்புல எந்த விதமான தப்பும் இல்லைங்க, இந்த சம்பவத்திற்கு நாங்கள் எந்த வகையிலும் பொறுப்பாளா ஏற்க முடியாது, எங்களால நாங்க சரியாதான் இருந்தோம் என்று பதில் சொன்னதாக தகவல் இருக்குது.
ம் ம்
மீண்டும் ஒரு முறை அவரை விசாரணைக்கு அழைக்க போறதாகவும் சொல்றாங்க. ஸோ இதுல இந்த அளவோட இந்த விசாரணை முடிந்துரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்விப்படுறீங்களா? இல்ல அடுத்த கட்ட நிலைக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துற அளவிற்கு இந்த விசாரணை செல்லக்கூடும் என்று நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது எல்லாமே வந்து ஒரு நேர்மையான விசாரணையாக நடந்துருச்சுன்னா பிரச்சனையே கிடையாது.
ம்.
இப்போ இவங்க நினைக்கிறாங்கல்ல, இதோட நமக்கு முடிஞ்சு போயிடும், இதற்கப்புறம் நம்மளை கூப்பிட மாட்டாங்க, இன்னும் ஒரு சிட்டிங் தான் அப்படின்னு நினச்சிட்டு வராருல்ல.
ம். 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 ம்.
இது வந்து இப்போ அவங்க ஒரு ஒரு விஷயம் நினச்சி வச்சுருக்காங்கல்ல, பிஜேபி வந்து ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் இந்த கட்சி இப்படி தான் வரணும் அப்படின்லாம் ஒரு கால்குலேட் பண்ணி வச்சிருக்குல்ல.
ம். ம்.
இப்போ திமுக காங்கிரஸ் உறவு அப்படியே நீடிக்குது, பிரச்சனை இல்லை, அவங்க தவெகவை நோக்கி வரலை, தவெக அவங்கள நோக்கி போகலை அப்படின்னா இந்த வழக்கின் திசை வேற பக்கம் போயிடும்.
ம். ம். ம்.
இப்போ சிபிஐயில் வந்து மத்திய அரசு தலையிடுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா அரசியல்வாதிகளும் சொல்கிறது தான், தலையிடுதுங்கிறது தான் எல்லாருடைய குரலாகவும் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அழுத்தம் வந்து அதிகரிக்கும். கட்டாயமாக விஜய் வந்து அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு மனபலம் இருக்காங்கிறதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
பட் நான் விசாரித்த வரைக்கும் அல்லது நாங்கள் தொடர்ந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அத்தனை வருஷமாக, அவர் ரொம்ப மனபலம் மிக்கவராக தான் இருக்கார்.
ஃபாலோ பண்றேன். ம்.
அவர் ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து ஒரேடி அவரை துவண்டு போ வைக்காது.
ம்.
ஸோ அதில் வந்து அவர் உறுதியாக இருப்பார்.
ம். ம்.
இன்னொன்று, அவர் வரும்போதே தெரியும் நமக்கு எவ்வளோ சிக்கல்களை இவங்க கொடுப்பாங்க, எந்தெந்த விதத்திலெல்லாம் கொடுப்பாங்கங்கிறது அவருக்கு தெரியும்.
ம். ம்.
ஸோ அப்போ அதற்கெல்லாம் தயாராகி தான் இங்கே வந்திருக்காரு.
ம்.
அப்போது பிஜேபி நினைப்பது இங்கே நடக்குமா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் எதிர்கொள்ள தயாராகிட்டேன்னு இவர் ஒரு முடிவு எடுப்பாரா அப்படின்னு தெரியல.
ம். ம்.
இப்போதைக்கு அவர் அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இது மீண்டும் இன்னொரு சிட்டிங் போகும்பொழுது இதே மாதிரி விசாரணை இருக்குமா அல்லது இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கப்படுமாங்கிறதெல்லாம் அவங்களுடைய எதிர்கால முடிவுகளை பொறுத்து அமையுது.
ம். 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 பொறுத்து இருக்கு. நீங்க சொன்னீங்க, உங்கள பொறுத்தளவு இப்ப அல்லது அவருடைய ஃபாலோ பண்ண விஷயத்துல பேசி பழகுன விஷயங்கள்ல அவர் ஒரு மனோபலம் மிக்கவர் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம். ம்.
பிரச்சனைகள நிறைய எதிர்கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிற பார்வையை முன்வைக்கிறீங்க. ஆனா அவர் அரசியல் களத்துக்குள்ள முழுமையா வராம அல்லது திரைத்துறைக்குள்ளே முழுமையா இயங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு பிரச்சனையை கையாண்டதுங்கிறது வந்து வேற விஷயம். அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு பெரிய இளைஞர் பட்டாளத்தை லட்சக்கணக்கான இளைஞர்களை தன் பக்கம் ஈர்க்கும் போது அப்போ வரக்கூடிய பிரச்சனைங்கிறது வேற மாதிரி இல்ல. அது ரொம்ப பயங்கரமா இருக்கும்ல, பூதாகரமா இருக்கும்ல. அதை சமாளிக்கிறதுங்கிறது வந்து முந்தைய பிரச்சனை முந்தைய இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை இல்லை, சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, அது வேற.
ம், ம்.
பட் சினிமாவை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு நடிகனாக பார்த்துருப்பாங்க, ரசிகர்கள் வருவாங்க, விசில் அடிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவருக்காக வர்ற மக்கள் கூட்டத்தை அவர் பார்க்குறாருல்ல, இவ்வளோ பெரிய கூட்டம் நம்ம பின்னால் நிற்கும் போது நாம ஏன் பயப்படணுங்கிற ஒரு உணர்வு கட்டாயமாக அவருக்கு வரும்.
ம், ம். ம். ம்.
நீங்கள் அவர் முதல் மாநாட்டில் பார்க்கும்போது அவருடைய ஸ்பீச்செல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
அடுத்தடுத்து ஏன் வந்து அவ்வளோ ஸ்பீடாக பேசினார், அவ்வளோ வீரியமாக பேசினார், அவ்வளோ தைரியமாக பேசினாருன்னா மக்கள் என்னோட இருக்காங்கங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
அந்த நம்பிக்கை இதிலும் தொடரும்னு நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்துலையும்.
ம். இல்ல, இல்ல இந்த விசாரணைங்கிறதே நம்ம முழுக்க முழுக்க பிஜேபி மேல பழி போட்டு அ எதுவுமே இல்ல, இவங்க மேல எது தப்பு இல்ல, தவெக மேல அப்படிங்கிற மாதிரி இல்லாம, இந்த விசாரணை கேட்டதே தவெக வந்து மாநில அளவிலான விசாரணை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க. நீதிமன்றம் வந்து நேரடியா வந்து அந்த விசாரணைக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடுறாங்க இல்லையா? நம்ம அதுதான் அந்த வழக்குல பார்த்தது.
ம் ஆமாம். ம் ம்
அதனால வலிந்து மத்திய அரசு இது எதுவும் செய்ததுன்னு நம்ம எப்படி அவங்க மேல அந்த பாலை தூக்கி எறிய ம்.
இல்லை இல்லை, இவங்களா அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஆக்சுவலாக மழைக்கு ஒதுங்குறேன்னு பாம்பு புத்துல போய் ஒதுங்கின கதையாகி போச்சு.
ம், ம்.
அது விசாரணை இங்கேயே இருந்திருந்தா கூட இது இவ்வளோ பெரிய தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காது. இப்போ மொத்தமாக அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு இவங்க போயிட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க நினைத்தது மாதிரி ஒரு வேலையை இவங்க செய்யலை அப்படின்னா அதனுடைய விளைவுகள் பயங்கரமாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
பட் இருந்தாலும் அதை பார்ப்போமே, கடைசி வரைக்கும் அதில் போராடி பார்ப்போமேன்னு தான் அவரும் முடிவு எடுத்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஸோ அதனால் எனக்கு தெரிந்த ஒரு கொள்கை எதிரின்னு அவ்வளோ தூரம் சொல்லிட்டு திரும்ப அவங்களோட கூட்டணி வைப்பதுங்கிறது நடக்காத கதை தான்.
ம். சரி.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ என்னோட கூட்டணி வைக்கலனாலும் பரவாயில்ல, காங்கிரஸோடு கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிற ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்படுத்தப்படும்.
ம். ம். தனியானா நின்னுக்கோங்க, பிரச்சனை இல்ல.
நீ தனியாக நின்றுக்கோ அல்லது வேற யாரு கூடயாவது நின்றுக்கோ, காங்கிரஸும் உன்னோட நீ சேர்க்கக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நிபந்தனையாக இருக்கலாம்.
ம், ம். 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 சரி.
ஸோ இதையொட்டி அவங்க நினைக்கிறது சரி ஓகே அப்படின்னு ஒதுங்கினால் வேணா இதெல்லாம் இவங்க நினைச்ச மாதிரி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு, விஜய் நினைச்ச மாதிரி.
இந்த சிபிஐ விசாரணையை பொறுத்தளவு சொல்றீங்க. ம்.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகி தானே இருக்கு.
ம். கரெக்டா இருக்கு.
இந்த பாருங்க, இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க வந்து வழக்கு எடுக்கிறாங்க, இருபத்தொன்னாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி, இருபத்தொன்னுங்கிறது ரொம்ப லாங் டைமாக இருக்குது, நம்ம உடனடியாக ஒரு தீர்வு வேணும்னு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க.
ம். ம். ம்.
அங்கே பத்தொம்போதாம் தேதி தள்ளி வைக்கிறாங்க. பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் எத்தனை நாள் வித்தியாசம் இருக்குது?
ம். ம். ம்.
அப்போ அதுக்கு இங்கேயே அவங்க போராடிட்டு போயிருக்கலாம்.
ம்.
அப்போ எல்லா இடங்கள்லையும் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கான நீதிங்கிறது தொடர்ந்து மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம். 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 மறுக்கப்படுது. அது தாமதப்படுத்தப்படுது.
அவ்வளோதான்.
தாமதப்படுத்தப்படும் நீதி, மறுக்கப்படக்கூடிய நீதி ரெண்டும் ஒண்ணு தானே?
தாமதப்படு <laughs> ஏதோ ஒரு பதிலே அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அந்த பதிலே அவர் சொல்லிட்டாருன்னா எல்லாமே மளமளன்னு ஒரு மணி நேரத்தில் கிளியர் ஆயிரும்.
ம். நம்ம அதை சொல்றோம், எல்லாருமே அது ஒரு பார்வையை வந்து விமர்சனமா முன்வைக்கிறாங்க. நீதித்துறை, சிபிஐ பேசும்போது, நீதித்துறை பேசும்போது, தணிக்கை வாரியத்தை சொல்லும்போது எல்லாமே மத்திய அரசினுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்குவதாக ஒரு குற்றச்சாட்டு வருது. ஆனா இன்னொரு புறமும் நம்ம பார்க்கிறோம். அந்த தணிக்கை குறித்து வரும்பொழுது அந்த தணிக்கை விதிகளை சரியா பின்பற்றி இருந்தா அல்லது முன்கூட்டியே போயிருக்கிற விஷயங்கள்லாம் சரியா நடந்திருந்தா இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்
நீங்க ரிலீஸ் நீதிமன்றம் அந்த கேள்வி எழுப்புனாங்கல்ல, நீங்க தேதியை பிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து கேட்பீங்களா?
இல்லை இல்லை, தே அது அப்படி விதியே இல்லையே. நீங்கள் தணிக்கை விதியில் வந்து தணிக்கை ச சான்றிதழ் வாங்காமல் ரிலீஸ் தேதி போடலாம் போடக்கூடாது அப்படின்லாம் விதி இல்லை.
ம். ம். இல்ல, அந்த நெருக்கடியை வந்து நீங்க நீதிமன்றம் வழியா சொல்லாதீங்க.
நீங்கள்
இங்க வந்துருச்சு எனக்கு இதனால அவங்கள அவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க அல்லது அவங்கள அவங்கள கைட் பண்ணுங்கன்னு எங்கிட்ட சொல்லாதீங்க. அந்த நெருக்கடி எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி தானே நீதிமன்றம்.
இல்லைங்க, அவங்க தானே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சில கட்டு கொடுத்தீங்க, அதை வந்து அவங்க சரி பண்ணி கொடுத்துட்டாங்க, அதற்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுப்பதில் என்ன தயக்கம்னு அதே தனி நீதிபதி தானே கேட்குறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அதில் இருக்கிற பிரச்சனையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
முதல் முறையாக அந்த வழக்கை எடுக்கும் பொழுது அவங்க அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்குறாங்க. அவங்களுக்கு சினிமாவை பற்றி அப்போ ஒன்றும் விசாரிக்கல அவங்க, என்ன இதனுடைய நடைமுறை என்னன்ட்டு.
ம். ம்.
அன்னைக்கு அந்த வழக்கை தள்ளி வச்சுட்டு அதற்கப்புறம் அவங்க தொடர்ந்து தணிக்கை வாரியத்தினுடைய செயல்பாடுகள் எப்படியோ அவங்களுடைய கோட்பாடுகள் என்னன்னெலாம் விசாரிச்சுட்டு தான் அதற்கப்புறம் தீர்ப்பு சொல்லும் போது இந்த கருத்தை சொல்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து படத்தில் சில காட்சிகளை நீக்க சொன்னீங்க, அவங்க நீக்கிட்டாங்க, அதை சப்மிட் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் நீங்கள் ஏன் ரிவைசிங் கமிட்டி வர சொல்கிறீங்க, நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதானே அவங்க கேட்குறாங்க.
ம்.
இதுவும் அவங்க தானே கேட்குறாங்க. அப்போது நீதிமன்றம் கேட்கறது சரி, ஆனாலும் அவங்க அதை வந்து மேற்கொண்டு வேறொரு நீதிபதிகிட்ட அவங்க கொண்டு போகிறாங்க.
ம். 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 ம்.
அதாவது இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுக்கு கொண்டு போகிறாங்க.
ம்.
அங்கே தான் வந்து பத்தொன்பதாம் தேதி தள்ளி வைக்கிறாங்க.
ம். இல்ல, அவங்க மே வந்து தணிக்கை வாரியம் ஒரு அதை மறுக்கும் பொழுது மேல்முறையீடு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அது போயிடும்.
போயிடுது போயிடுது இல்லையா? இப்போ வந்து சரி சுப்ரீம் கோர்ட் போகலான்னா அங்கேயும் இதே பிரச்சனை இருக்குது.
ம்.
இதுக்கப்புறம் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல.
ம்.
அவங்க மேலும் வந்து வழக்கை இன்னும் தள்ளி வைக்கிறாங்களா?
ம்.
அதற்குள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அந்த படத்தை எப்படி கொண்டு வர முடியும்?
ம். ம்.
பல பிரச்சனைகள் இருக்குது இதுக்குள்ள.
ம். சரி, இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது
அது ஜனநாயகம் வருமா? இந்த மாதத்தோட
இல்லை, அடுக்கடுக்கான சிக்கல்கள் வந்துட்டே இருக்கு.
ம்.
அது சிக்கல்கள் அவிழுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறாங்க.
ம்.
ஆனால் போகிற இடத்துலலாம் இன்னொரு முடிச்சை சேர்த்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இது எப்படி சரியாகும்?
ம். ம்.
ஏன்னா இப்போ பணம் போட்ட தயாரிப்பாளர் தான் நம்ம நினைக்கணுமே தவிர, விஜய் ஒரு அரசியல் பண்ணுறாரு, அதற்காக ஒரு படத்தையும் முடக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் அவரை வந்து தனிப்பட்ட முறையில் உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம்.
ம்.
அவருடைய அரசியல் ரீதியாக அவரை நீங்கள் அணுகலாமே தவிர, ஒருத்தர் படம் எடுத்திருக்கிறாரு, அவரை வச்சு படம் பண்ணது தான் அவர் பண்ண தப்பா?
ம். ம். ம்.
அப்போ ஒரு ஐநூறு கோடி ரூபா என்ன சாதாரண பணமா? எவ்வளவு அதிர்ச்சியில் இருப்பார் அவர்.
ம்.
நாட்கள் நகர நகர எவ்வளவு வட்டி, எவ்வளவு பிரச்சனை. இங்கே படம் வாங்கினவங்க, தியேட்டருக்காரங்க எல்லாருமே குறைந்தபட்சம் வட்டிக்கு வாங்கி தான் பண்ணுறாங்க.
ம். ம்.
சாதாரணமாக கேன்டீனில் வந்து ஒரு பொருளை வாங்கி அதை வித்துடலான்னு நினைக்கிற ஒருத்தர் கூட எங்கேயோ ஒரு இடத்துல வட்டிக்கு வாங்கி தான் அதை இன்வெஸ்ட் பண்ணுறாரு.
ம்.
பொதுவாக இப்போ ஜனநாயகன் மாதிரியோ அஜித் மாதிரி அஜித் நடித்த படங்களோ அல்லது ரஜினி நடித்த படங்களோ வரும்போது தான் கேன்டீன் ஃபுல்லாகுது.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. அந்த சாதாரண ஒருத்தர் ஒரு தொழிலாளியில் ஆரம்பித்து மிகப்பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ எல்லாத்தையும் தானே நீதிமன்றம் அணுகணும்.
ம்.
நீதிமன்றமோ அல்லது சென்சார் அமைப்போ அப்படி தானே அணுகணும்.
ம். ம்.
விஜய் மேலே கோபம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் அதை பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, சென்சார் என்ன பண்ணணும், இந்தந்த காட்சிகள் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அப்போ நறுக்குங்க அப்படின்னா அவங்க தயாராக இருக்காங்க.
ம்.
நீங்கள் என்ன காட்சியை சொன்னாலும் ஆர்கியூ பண்ணுறதுக்கே அவங்க ரெடியாக இல்லை.
ம். ம். சரி. ஸோ அவங்க தயாரா தான் இருக்கிறாங்க. என்ன எதனாலும்
தயாராக இருக்காங்க. சென்சாருக்கு போகும்போதே அவங்க தயாராகிட்டாங்க. சென்சார் போர்டு என்ன சொல்லுதோ அதை கேட்டுப்போம், நம்ம அங்கே ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் போகிறாங்க.
ஒபே பண்ணலாம். ம்.
அப்போ அவங்க கேட்டதுக்கெல்லாம் அவங்க ஆர்கியூ பண்ணவே இல்லையே, சரிங்கன்ட்டு தானே வந்தாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் ரிவைசிங் போங்கங்கிறது யாரோ ஒரு மெம்பர் வந்து தன்னிச்சையாக நீதிமன்றத்துக்கு போகிறதுங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம். ம். ஸோ அதுல தான் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. அது ஏதோ தூண்டுதல்.
ஆ அதைத்தான் இங்கே எல்லாரும் எல்லாருக்கும் அது தெரியுது.
ம்.
ஆனால் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம். சரி, இது இந்த இந்த சிக்கல் நம்ம சொல்றோம்ல, ஒரு எவ்வளவு காலத்துக்கு இதை தள்ளி போட்டுற முடியும்?
ம்
ஏன்னா இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா சில படங்கள் வராமலே கூட போன சில வரலாறுகளும் இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஆபத்து எதுவும் இருக்கா? அந்த அளவுக்கு போகாது, ஒரு கட்டத்துல இது வெளிவந்துதான் ஆகுமா?
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எதையுமே கணிக்க முடியல.
ம்.
ஏன்னா இப்போ இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம பார்த்ததே கிடையாது.
ம்.
சென்சார் போர்டு வந்து எவ்வளோ சோதனைகளை வந்து பார்த்துருக்கு.
ம்.
இங்கேருந்து திரைத்துறை சார்ந்தவர்கள் சென்சார் போர்டுக்கு சோதனைகளை கொடுத்துருக்காங்க. போய் சண்டை போடுவாங்க, பயங்கரமாக கத்துவாங்க, எல்லாமே நடக்கும்.
ம். ம். ம்.
அவங்க ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நான் கோர்ட்டுக்கு போகிறேன்லாம் அவங்க சொல்லுவாங்க. இப்படி அதெல்லாம் நடக்கும். சண்டைங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும்.
நடந்துட்டே இருக்கும்.
ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம்.
இப்போ வந்து பெரிய பிரச்சனை எதுவுமே நடக்கல, யாருமே போய் சண்டை போடல.
ம். ம்.
எங்களுக்கு கொஞ்சம் சென்சார் சர்டிஃபிகேட் சீக்கிரம் கொடுங்கன்னாங்க. அதையும் ரொம்ப கை கட்டிக்கிட்டு ரொம்ப பணிவாக தான் கேட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
யாரும் அங்கே போய் எனக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு சண்டையெல்லாம் போடல.
ம்.
அப்படி இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தினால இது தள்ளி தள்ளி போடுறாங்க அப்படின்னா அப்போ அதுக்கு பின்னால் இருப்பது என்னங்கிற சந்தேகம் இருக்குல்ல.
ம். ம். இல்ல அதான் கேட்கிறேன். அது அ ஒரு தள்ளி போய் தாமதமாகி பிப்ரவரி, மார்ச் அந்த மாதிரி படம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
ம்
இல்ல ஒட்டும் ஆ.
இல்லைங்க, நீங்கள் தள்ளி போட தள்ளி போட தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்களே, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த படம் இது அரசியல் படம், நிறைய அரசியல் கருத்துக்கள் இங்கே இருக்குது.
ம். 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 ம்.
படம் துவக்கமே வந்து கள்ளக்குறிச்சி சாராய சம்பவத்தோடு தான் ஆரம்பிக்குது படம். அந்த உயிரிழப்புகள், அதற்கப்புறம் வந்து அங்கே நடக்கிற கலவரங்கள், இதை வச்சு தான் படமே ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம்.
அப்போ வந்து அதை பற்றி பேசுனா அதை கட் பண்ண சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவோம்?
ம். அத ஏன் இவங்க கட் பண்ண சொல்றாங்க?
இல்லை இல்லை, நான் பொதுவாக அந்த மாதிரி நிறைய அரசியல் இருக்குது படத்தில்.
பொதுவா ஆ நெறைய கட்டு அதுல அதுவும் ஒண்ணு.
அதில் வந்து இது இதுக்கப்புறம் ஒரு குழு ஒன்று அமைப்பாங்க,
ஆனா உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியா இருக்குமோ? திமுகவுக்கு இந்த படம் வராதது.
கட்டாயமாக இருக்கும்ல. ஏன்னா இந்த படம் வந்து நேரடியாகவே அரசியல் பேசுது.
ம்.
திமுகவுக்கு எதிராகவும் பேசுது, அதிமுகவுக்கு எதிராகவும் பேசுது, பிஜேபிக்கு எதிராகவும் பேசுது.
ம். ம்.
மணிப்பூர் சம்பவம் மாதிரி ஒரு ஃப்ரேமே இருக்குது படத்தில்.
ம். ம்.
இந்த மணிப்பூரில் ஒரு பெண் நிர்வாணமாக ஓடி வரும்போது கலவரக்காரர்கள்லாம் அந்த பெண்ணை சுற்றி கலாட்டா பண்ணுறது ஒரு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ம். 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 ம்.
அது படத்தில் ஒரு ஃப்ரேமாகவே வருது, ஒரு காட்சி அதே மாதிரி.
ம்.
ஸோ அப்போ வந்து அவங்களும் அதில் சம்மந்தப்படுறாங்கல்ல.
அதுக்கு ரிலேட் ஆகுற மாரி இருக்குது.
ஆமாம். ஸோ இது எல்லாமா சேர்ந்து இந்த படத்தை நீங்கள் எலெக்ஷன் தேதி அறிவித்த பிறகு நீதிமன்றம் வந்து சரி படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
அப்போ என்ன நடக்கும்னா வேறொரு குழுவை போடுவாங்க.
ம்.
போட்டு அந்த குழு வந்து படம் பார்த்து இது வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்கணும்.
ம். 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 இது ம்.
அப்போ அந்த குழு கொடுக்குமான்னு ஒன்று இருக்குல்ல.
ம். தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு இது இல்ல.
இல்லை எல்லாம் நிறைய அரசியல் இருக்குது, அதனால் அந்த படத்தை வந்து தேர்தலுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டாங்கன்னா என்ன ஆகும் நிலைமை?
இது அவர பிரப ப இது பண்ற மாரி இருக்கு. ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்கலை நோக்கி தான் இந்த படத்தை நகர்த்திட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படியே இந்த படத்தை தள்ளி தள்ளி போட்டு ஆர்கியூமெண்ட் ஆர்கியூமெண்ட்னு போயிட்டே இருந்ததுன்னா எப்படியும் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறோம், அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். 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 வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பராசக்தி படம்.
ம்
அந்த கம்பேரிசனும் நீங்களும் கூட சில விஷயங்கள் அது சும்மா பேசியிருக்கிறீங்க. இப்போ ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பராசக்திக்கு படத்துக்கு எதிரான குரல குடுக்குறாங்க.
ம்
அத தடை பண்ணணும். ஒரு சில காட்சிகள் நீக்கணும் அந்த மாதிரியான குரலும் பார்க்க முடியுது. சின்ன சின்ன போராட்டங்கள் கூட பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது என்ன புது பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக அது வந்து காங்கிரஸ் காலத்தில் நடந்த சம்பவம்.
ம், ம்.
அதை வந்து படத்தில் வைக்கும்போது நீங்கள் காங்கிரஸ் காலத்து தலைவர்களை தான் காமிக்க முடியும்.
ம்.
பக்தவச்சலம், இந்திரா காந்தின்னு பல பேரை காமிக்கிறாங்க, லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு நிறைய பேரை அவங்க காமிக்கிறாங்க.
ம். ம்.
நேருலாம் வராரு. அது பழைய கால அரசியலை பேசுகிற படம்.
வரும். ம்.
அப்போ அவங்கள காட்டாமல் வேற யாரை காட்ட முடியும்?
ம்.
படத்தில் ஒரு டயலாக் இருக்குது.
ம்.
அந்த டயலாக் வந்து இனிமேல் நீங்கள் எப்போவுமே தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். முடியாது. ஒரு அதுக்கு வ ம்.
அது வேணால் அவங்களுக்கு உறுத்தலாக இருக்கும். பட் அன்னைக்கு அதை விட அதிகமாக பேசினவங்க தானே இந்த மக்கள். அப்போ அதெல்லாமா டயலாகை வச்சுருக்காங்க.
ம், ம். ம்.
அப்போ இந்த படத்தை வந்து ஒரு வரலாற்று படமாக தான் பார்க்கணும்.
ம்.
அன்னைக்கு நடந்த சம்பவங்களை கொஞ்சம் புனைவோட சேர்த்து சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
அதை வந்து அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னா நீங்கள் கோவப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
நடந்திருக்குல்ல, அப்போ இவங்க எதுக்கு கோவப்படணும்னு நமக்கு புரியல.
ம். இல்ல குறிப்பிட்டு அத வந்து காங்கிரஸ கார்னர் பண்ற மாரி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க காங்கிரஸை சார்ந்தவர்கள்.
அதுதானே அன்னைக்கு இந்தியை திணித்தது அந்த அரசு தானே.
ம்.
அப்போ அப்போ அதை அப்படியே தானே கா காமிக்க முடியும்.
ம்.
அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், சம்பத் இருந்தார், எல்லாருமே படத்தில் வர்றாங்க.
ம்.
ஸோ அதை அப்படியே தானே காமிக்க முடியும்.
ம்.
நீங்கள் வரலாறை எப்படி மாற்றி
காங்கிரஸ் கோவப்படுறதுல ஒண்ணும் அர்த்தம் இல்லைங்கிறீங்க.
நடந்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் கோவப்படுறதுல என்ன இருக்குது, நியாயம் என்ன இருக்கு?
ம்.
அது தவறு தானே.
இதனால கூட இந்த திமுக காங்கிரஸ் தொண்டர்கள் கூட இணையத்துல மோதிக்கிறாங்க.
இல்லை ஒரு ஆ இல்லை காங்கிரஸ் வந்து ஆரம்பத்திலேயே அங்கே நிறைய கோஷ்டி பூசல் உண்டு.
கூட்டணியில இருந்தா கூட அவர்களுக்குள்ள சில மோதலை நம்ம பார்க்க முடியும். ம். இல்ல திமுகவை சார்ந்தவர்கள் இந்த படத்தை வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. இது வந்து நம்ம மொழியின் போராட்டத்தை வந்து கண் முன் நிறுத்தி இருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லி.
ம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதிர்ப்பு இல்ல, ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க.
அதாங்க காங்கிரஸை பொறுத்தளவுக்கு கோஷ்டி இல்லை இல்லை கோஷ்டி பூசல்ங்கிறது அங்கே எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம்.
இதனால ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு அந்த கூட்டணி. ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கட்சியை சார்ந்து இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஸோ அப்படிதான் வந்து அதிமுக ஆதரவாளர்கள் காங்கிரஸில் இருக்காங்க, தவெக ஆதரவாளர்கள் இருக்காங்க, திமுக ஆதரவாளர்கள் இருக்காங்க, குழு குழுவாக இருக்காங்க.
ம். ம். காங்கிரஸ்குள்ள காங்கிரஸ் ஆட்களை தவிர எல்லாரும் இருக்காங்க மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
நம்ம இன்னைக்கு நேத்தா பார்க்குறோம், எத்தனை வருஷமா காங்கிரஸ்ல வந்து கோஷ்டி பூசலை பார்க்குறோம்.
ம். ம்.
பட் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு கருத்தை சொன்னதை முன் வச்சு திமுக எங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு திசை திருப்புறத்துக்கும் ஒரு கூட்டம் முயலுது.
ம். ம்.
ஸோ அதனுடைய கோஷங்கள் தான் இதெல்லாம்.
ம். ஸோ நிறைவா இந்த நம்ம துவக்கத்துல கேட்ட ராகுல் அவர்கள் ட்விட்டை வந்து திமுக ரசிக்குமா?
கட்டாயமாக ரசிக்க மாட்டாங்க. ஆனால் முதல்வர் வந்து பொதுவாக ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு, சென்சார் குறித்து ஒரு விஷயம் அவர் சொல்றாரு.
எதுவும் சொல்லாம சொன்னாரு. ஆ.
பல பேர் ஜனநாயகனுக்காக அவர் பேசுனதா நினைக்கிறாங்க. கட்டாயமாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். பராசக்திக்காக பேசுனதா?
பராசக்திக்காக பேசுறது ஜனநாயகனுக்காக இவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்க.
அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ம்.
ஆனாலும் கருத்து பொதுவான கருத்து தானே.
ம்.
ஸோ இப்போ ராகுலும் ஒரு பொதுவான கருத்து சொல்லியிருக்காருன்னு இவங்க கடந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழகத்தை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான நடிகர் அவருடைய.
ம். இல்ல அவர் சார் படத்து பேரை குறிப்பிடல. பொதுவா ஒரு தணிக்கை வாரியம் அதை சிபிஐ எல்லா அமைப்புகள் மாதிரி இதையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வராங்க மாதிரியான ஒரு பதிவை அவர் போடுறாரு.
ம் ஆமாம்,
இவர் நேரடியாவே சொல்றாரு, ஜனநாயகன் படத்தை சொல்றாரு, மோடியை குறிப்பிட்டு நீங்க வந்து தமிழ் மக்களுடைய குரலை வந்து நீங்க ஒடுக்கிற முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நீங்க தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல்னு பதிவு பண்றாரு.
ஆமா. இல்ல இல்ல அது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் உறுத்தலா இருக்கலாம், என்னடா இப்படிலாம் பேசுறாருன்னு தோணும்.
ம்.
ஆனால் எல்லாமே வந்து இந்த அரசியல்வாதிகள் பேச்சை வந்து நீங்க முழுமையா கடைசி வரைக்கும் கொண்டு போயிட முடியாது.
ம். கொண்டு போலியா?
திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றம் ஒன்று வரும், மறுபடியும் முதல்வரும் ராகுல் காந்தி ஒரே ஸ்டேஜில் நின்று கையை உயர்த்தி நிற்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த ட்வீட் என்ன பண்ணும்?
சரி.
ஸோ அதனால அரசியல்ல சகஜமப்பா தான் இதெல்லாம்.
ம். ம்.
நன்றி.